இன்றைய முக்கிய நிகழ்வுகள். போதைப் பொருள் வழக்கில் டிஜிட்டல் அரெஸ்ட் செய்யப்பட்டுள்ளதாக கூறி செவிலியரிடம் 9 லட்சம் மோசடி. தெலுங்கானாவை சேர்ந்த தனியார் வங்கி ஊழியர் கைது. மணக்குள விநாயகர் ஆலய பிரம்மோற்சவ விழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. அதானி குழுமத்திற்கு சென்றது புதுச்சேரி மின்துறை. ஊழியர்கள் அதிர்ச்சி, பல்வேறு கட்சியினர் எதிர்ப்பு. புதுச்சேரி கடலூர் சாலையில் உள்ள சுண்ணாம்பு ஆறு பாலத்தில் பேருந்தை முந்த முற்பட்ட கார் எதிரே வந்த இருசக்கர வாகனம் மீது மோதியதில் வாகனத்தில் வந்தவர் ஆற்றில் தூக்கி வீசப்பட்ட நிலையில் தீயணைப்பு வீரர்கள் அவரை சடலமாக மீட்டனர். புதுச்சேரி கடலூர் சாலை நோனாங்குப்பம் பகுதியில் சுண்ணாம்பு ஆறு பாலம் அமைந்துள்ளது. இந்த நிலையில் இன்று மாலை கடலூரில் இருந்து புதுச்சேரி நோக்கி வந்த ஆர்டிகா கார் ஒன்று சுண்ணாம்பு ஆறு பாலத்தின் முன்பே சென்ற பள்ளி பேருந்தை முந்த முற்பட்ட போது எதிரே வந்த இரண்டு இருசக்கர வாகனங்கள் மீது மோதியதில் ஒரு இருசக்கர வாகனத்தில் வந்த நபர் ஒருவர் ஆற்றில் தூக்கி வீசப்பட்டார். இது குறித்து உடனடியாக அரியாங்குப்பம் காவல் நிலையத்திற்கு அளிக்கப்பட்ட தகவலின் பேரில் போலீசார் தீயணைப்பு வீரர்களுடன் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து படகுடன் ஆற்றில் விழுந்தவரை தேடினர். சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக தேடுதலுக்கு பிறகு ஆற்றில் விழுந்தவரை சடலமாக மீட்டனர். இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த தெற்கு போக்குவரத்து போலீசார் உயிரிழந்தவரின் சடலத்தை உடற்கூறு ஆய்வுக்காக கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை செய்ததில் இருசக்கர வாகன விபத்தில் ஆற்றில் விழுந்து உயிரிழந்தவர் தனியார் பேருந்து ஓட்டுநர் சந்தோஷ்குமார் என்பதும் அவர் புதுச்சேரியிலிருந்து கடலூர் செல்லும் போது விபத்து ஏற்பட்டுள்ளது தெரிய வந்தது. தொடர்ந்து விபத்தை ஏற்படுத்திய கார் ஓட்டுநர் பிரகாஷை கைது செய்த போலீசார் அவர் மது அருந்திவிட்டு வாகனத்தை ஓட்டினாரா என்பது குறித்து மருத்துவ பரிசோதனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். இதனிடையே விபத்தில் சிக்கிய மற்றொரு இருசக்கர வாகனத்தில் வந்த பெண் தலையில் காயங்களுடன் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வீடு திரும்பினார். மேலும் இது குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் ஓட்டுநரின் பரிசோதனை அறிக்கை வந்த பிறகே விபத்து குறித்து முழு தகவல் தெரிவிக்கப்படும் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்தின் காரணமாக புதுச்சேரி கடலூர் சாலையில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி டிஜிட்டல் அரெஸ்ட் என இணைய வழியில் மிரட்டல் 9.5 லட்சம் மோசடி செய்த முன்னாள் வங்கி ஊழியர் கைது செய்யப்பட்டார். கடந்த ஜனவரி மாதம் புதுச்சேரியை சேர்ந்த ஒரு நபரை தொடர்பு கொண்ட இணைய வழி மோசடிக்காரர்கள் உங்களுடைய ஆதார் கார்டு, செல்போன் எண்கள் ஆகியவற்றை பயன்படுத்தி தைவான் நாட்டிற்கு போதை மருந்துகள் கடத்தப்பட்டுள்ளது. உங்கள் ஆதார் கார்டு மற்றும் செல்போன் எண்களை பயன்படுத்தி போதைப்பொருள் கடத்தப்பட்டுள்ளதால் நீங்கள் தான் அதற்கு பொறுப்பு என்று தங்களை டிஜிட்டல் அரெஸ்ட் செய்துள்ளதாகவும், தங்களை வீட்டை விட்டு எங்கே செல்லக்கூடாது என்றும், உன்னுடைய வங்கி கணக்கில் இருக்கின்ற பணத்தை அனைத்தையும் நான் சொல்கின்ற வங்கி கணக்கு மாற்றுங்கள், அப்படி இல்லை என்றால் உங்களை டிஜிட்டல் அரெஸ்ட் செய்துவிடுவேன் என்று மிரட்டியுள்ளார். இதில் பயந்து போன புகார்தாரர் 9,69,000 ரூபாய் பணத்தை மேற்படி இணைய வழி மோசடிக்காரர்கள் சொன்ன வங்கி கணக்கிற்கு அனுப்பியுள்ளார். இது சம்பந்தமாக மேற்படி புகார்தாரர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. இது சம்பந்தமாக இணைய வழி முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நித்யா ராதாகிருஷ்ணன் IPS உத்தரவு மற்றும் அறிவுறுத்தலின் பேரில் விசாரணையில் அடுத்த கட்டத்திற்கான பல்வேறு தகவல்கள் திரட்டப்பட்டது. குற்றவாளி அடையாளம் காணப்பட்டு தனிப்படை போலீசார்கள் புகார்தாரர் அனுப்பிய பணத்தை Visakhapatnam Chandrayampalayam Sai Priya lay out Devi enclave plot எண் 302 வசித்து வரும் பொந்து சக்ரா ராவ் என்பவர் ஹைதராபாத்தில் DBS பேங்கில் பணிபுரியும் வங்கி மேலாளர் ஹர்திக் என்பவரின் அறிவுறுத்தலின் பேரில் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டிருந்த 9.5 லட்சம் பணத்தை செக் மூலம் எடுத்து மேற்படி ஹர்திக் அவரிடம் ஒப்படைத்தது விசாரணையில் தெரியவந்தது. பொந்து சக்ராராவ் என்பவர் இந்துஸ்டைன் பேங்கில் முன்னாள் ஊழியர், தற்போது விசாகப்பட்டினம் ராபிபேயில் பணிபுரிந்து வருபவர் என்றும் தெரிய வந்துள்ளது. மேலும் அவர் தெலுங்கானாவில் உள்ள கர்னூல் மாவட்டத்தில் பதுங்கியிருப்பது தகவல் கிடைத்ததை அடுத்து குற்றவாளியை சைபர் கிரைம் போலீசார் கைது செய்து அவரிடமிருந்து 9.5 லட்சம் பணம், செல்போன் மற்றும் பேங்க் செக் புக் ஆகியன பறிமுதல் செய்தது. அதன் பின்னர் நபர் இன்று தலைமை குற்றவியல் நீதிபதி முன் ஆஜர்படுத்தி சிறையில் அடைக்கப்பட்டார். இது பற்றி முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நித்யா ராதாகிருஷ்ணன் IPS அளித்த பேட்டியில், நீங்கள் அனுப்பிய பார்சலில் அல்லது உங்களுக்கு வந்த பார்சலில் போதைப் பொருள் அல்லது ஆயுதம் அல்லது சட்டத்திற்கு புறம்பான பொருட்கள் வந்துள்ளதா? உங்களை CBI, ED மற்ற மாநில காவல்துறையிலிருந்து பேசுவதாக கூறி தங்களை மிரட்டி டிஜிட்டல் அரெஸ்ட் பண்ணிவிட்டோம் என்று கூறி சைபர் குற்றவாளிகள் பணம் பறிக்க முயல்வார்கள். பொதுமக்கள் யாரும் இதனை நம்ப வேண்டாம். டிஜிட்டல் அரெஸ்ட் என்பது இந்திய சட்டத்திலே கிடையாது. அப்படி யாரேனும் கூறினால் அதனை நம்பாதீர்கள் என்றார். பிடெக்ஸ் கொரியர் ட்ராய் மும்பை போலீசில் இருந்து பேசுவதாக கூறி உங்களை டிஜிட்டல் அரெஸ்ட் செய்துள்ளோம் என்று கூறினால் அவர்களது தொடர்பை உடனடியாக துண்டித்து விடுங்கள். உங்களுடைய சிம் கார்டு, ஆதார் கார்டை பயன்படுத்தி வங்கி கணக்கு தொடங்கி அதில் அவலா பணம் பரிமாற்றம் நடைபெற்றுள்ளது என்றும் அந்த பணம் தீவிரவாத செயல்களுக்கு பயன்படுத்தப்பட்டுள்ளது என்றும் உங்கள் சிம் கார்டு தவறான செயல்களுக்கு பயன்படுத்தப்பட்டுள்ளது என்றும் சைபர் குற்றவாளிகள் தொடர்பு கொண்டு உங்களை மிரட்டினால் யாரும் நம்பாதீர்கள். புதுச்சேரியில் மின்துறை தனியார் மயமாக்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மின் ஊழியர்கள் பல கட்ட போராட்டங்களை நடத்தி எதிர்ப்பு தெரிவித்து வந்த நிலையில் அதானி குழுமத்திடம் மின்துறை சென்றதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
மத்திய அரசு கடந்த 2020ஆம் ஆண்டு யூனியன் பிரதேசங்களில் மின் விநியோகத்தை தனியார் மயமாக்கப்படும் என்று அறிவித்தது. இதற்கு அப்போது முதலமைச்சராக இருந்த நாராயணசாமி கடும் எதிர்ப்பு தெரிவித்தார். இந்நிலையில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு NR Congress Bharatiya Janata கட்சி கூட்டணி ஆட்சி அமைத்த பிறகு மின்துறையை தனியார் மயமாக்குவதற்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வந்த நிலையில் மின்துறை ஊழியர்கள் லாபத்தில் இயங்கி வரும் நிறுவனத்தை தனியார் மயமாக்கக்கூடாது என மின்துறை ஊழியர்கள் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டம் நடத்தியதால் பல இடங்களில் மின்தடை ஏற்பட்டு அதனை சரி செய்ய ஊழியரின்றி பொதுமக்கள் கடும் அவதிக்குள்ளாகினர். அப்போது முதலமைச்சர் ரங்கசாமி, மின்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் மின்துறை ஊழியர்களிடம் நடத்திய பேச்சுவார்த்தையின் விளைவாக போராட்டம் கைவிடப்பட்டது. இந்நிலையில் தேசிய பங்கு சந்தையில் புதுச்சேரி மின்துறை பங்குகளை அதானி எனர்ஜி சொல்யூஷன்ஸ் 100% பங்குகளை வாங்கியுள்ளதாக தெரிவித்துள்ளது. இதன் மூலம் மின்சார உற்பத்தி, விநியோகம், மாற்றுதல் உள்ளிட்ட பணிகளை மேற்கொள்வதற்கான உரிமங்களை வாங்கியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதானி குழுமம் பங்குகளை வாங்கியதன் மூலம் புதுச்சேரி மின்துறையானது அதானி எலக்ட்ரிசிட்டி puducherry லிமிடெட் என்ற பெயர் மாற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி மின்துறை ஊழியர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காரைக்கால் பேரளம் புதிய ரயில் பாதையில் 42 வருடங்களுக்கு பிறகு மீண்டும் வந்த பயணிகள் ரயிலை உற்சாகமாக வரவேற்றனர். காரைக்கால் பேரளம் பயணிகள் ரயில் 1984ஆம் ஆண்டு நிறுத்தப்பட்டது. இதனையடுத்து 42 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் காரைக்கால் பேரளம் இடையிலான புதிய ரயில் பாதை அமைக்கும் பணிகள் முடிவடைந்தது. மேலும் இந்த திட்டத்தில் திருநள்ளாறு பகுதியில் புதிய ரயில் நிலையம் அமைக்கப்பட்டது. இதனையடுத்து காரைக்கால் பேரளம் புதிய வழித்தடத்தில் இன்று 42 வருடத்திற்கு பிறகு முதன்முறையாக விழுப்புரத்திலிருந்து பயணிகளை ஏற்றிக்கொண்டு முதல் பயணிகள் ரயில் புதிதாக அமைக்கப்பட்ட திருநள்ளாறு ரயில் நிலையத்திற்கு வந்தடைந்தது. இதனை அடுத்து திருநள்ளாறு ரயில் நிலையத்தில் புதுச்சேரி மாநில சபாநாயகர் செல்வம், அமைச்சர் திருமுருகன் மற்றும் பொதுமக்கள் 42 வருடங்களுக்கு பிறகு முதல் முறையாக வந்த பயணிகள் ரயிலை இனிப்புகள் வழங்கி உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. முன்னதாக ரயில்வே இணையமைச்சர் சோமண்ணா காரைக்காலுக்கு வந்தபோது புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவராக இருந்த GNS Rajasekaran உள்ளிட்ட பல்வேறு பாஜகவினர் அவரை சந்தித்து இந்த புதிய வழித்தடத்தில் புதிய ரயில்களை இயக்க கோரிக்கை விடுத்தனர். இதன் அடிப்படையில் இன்று விழுப்புரத்திலிருந்து வேளாங்கண்ணிக்கு இயக்கப்பட்ட சிறப்பு ரயிலை சட்டமன்ற உறுப்பினர் GNS Rajasekaran உத்தரவின் பேரில் பாஜக மாவட்ட தலைவர் முருகதாஸ் குறித்து பல்வேறு பாஜகவினர் திருநள்ளாறு ரயில் நிலையத்தில் ரயிலை வரவேற்று இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். புதுவை சேதராப்பட்டு அருகே இளம்பெண் தூக்கில் பிணமாக மீட்கப்பட்டுள்ள நிலையில் அந்த பெண் அதிகாலையில் நடந்து வரும் CCTV காட்சி வெளியாகியுள்ளது.
அதனை வைத்து அந்த பெண் யார், எந்த ஊரை சேர்ந்தவர் என்பது குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுச்சேரி சேதராப்பட்டு அடுத்த கரசூர் பகுதியில் உள்ள சவுகுத்தோப்பு அருகில் உள்ள ஒரு மரத்தில் இளம்பெண் ஒருவர் தூக்கில் பிணமாக தொங்கியபடி இருந்த உடலை சேதராப்பட்டு காவல்துறையினர் அவரது உடலை நேற்று மீட்டனர். உடல் அழுகி நிலையில் முகம் சிதைந்து இருந்த அவர் யார், எந்த ஊர் என்பது தெரியாமல் போலீசார் விசாரணை முடுக்கிவிட்டுள்ளனர். இதுகுறித்து புதுச்சேரியில் உள்ள அனைத்து போலீஸ் நிலையங்களுக்கும் புதுச்சேரியை ஒட்டியுள்ள தமிழக பகுதி போலீஸ் நிலையங்களுக்கும் லுக் அவுட் நோட்டீஸ் ஒட்டப்பட்டுள்ளது. பெண் சடலத்தை மீட்டு 24 மணி நேரமாகியும் இந்த சம்பவத்தில் இறந்த பெண் யார் என்பது தெரியவில்லை. கடந்த ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை சுமார் 6 மணிக்கு ராமநாதபுரம் பகுதியிலிருந்து இந்த பெண் அழுதபடி வந்ததை ஒரு சிலர் பார்த்துள்ளனர். இதனை வைத்து அந்த பகுதியில் பதிவாகியிருந்த சிசிடிவி காட்சிகள் சேதராப்பட்டு போலீசார் பார்வையிட்டு வருகின்றனர். ராமநாதபுர கிராம பகுதியிலிருந்து துத்திப்பட்டு வழியாக அழுதபடி நடந்து வருவது பதிவாகியிருந்தது. அவருடன் முன்னும் பின்னும் யாரும் வரவில்லை. அவர் அணிந்திருந்த உடையிலேயே அவர் பிணமாக மீட்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவத்தில் வேறு எந்தவித அசம்பாவிதமும் நடந்திருக்க வாய்ப்பில்லை. அந்த பெண் குடும்ப பிரச்சினை காரணமாக தூக்கிலிட்டு தற்கொலை செய்து கொண்டிருக்கலாம் என்று போலீசார் கூறி வருகின்றனர். இருந்தாலும் பிரேத பரிசோதனை செய்த பிறகு அவர் துன்புறுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டு இறந்தாரா அல்லது அவரே தூக்கில் தற்கொலை செய்து கொண்டாரா என்பது குறித்து தெரிய வரும். இறந்த பெண் அடையாளம் தெரிந்தது. பெயர் ஜெயசுதா. புதுச்சேரி பிச்சவீரன்பேட்டை பகுதியை சேர்ந்த இவர் திருமணமானவர். குடும்ப தகராறு காரணமாக கோபித்துக் கொண்டு வந்து இவர் தற்கொலை செய்து கொண்டிருப்பதாக முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. புதுச்சேரியில் 20ஆம் ஆண்டு பழங்கால நாணயங்கள் மற்றும் பழம்பொருட்கள் கண்காட்சி இன்று தொடங்கியது. இதில் 2500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த அரிய வகை நாணயங்கள், செப்பேடுகள் மற்றும் ஓலைச்சுவடிகள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. மாணவர்களுக்கு சேகரிப்பு கலையை வளர்க்கும் விதமாக நாட்டின் மரபுச் செல்வங்களை காக்கும் வகையில் தொண்டை மண்டல நாணயவியல் கழகம் மற்றும் புதுச்சேரி வரலாற்று சங்கம் 1911 இணைந்து நடத்தும் 20ஆம் ஆண்டு தமிழர்களின் பழங்கால நாணயங்கள் மற்றும் பழம்பொருட்கள் கண்காட்சி ஆந்திர மகாசபா நிறுவன மண்டபத்தில் நடைபெற்றது. பழம்பொருட்கள் கண்காட்சி ஆந்திர மகாசபா திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இன்று தொடங்கி 3 நாட்கள் நடைபெறும் இந்த கண்காட்சி காலை 10 மணி முதல் மாலை 7 மணி வரை நடைபெறுகிறது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட சுற்றுலாத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் கண்காட்சியை திறந்து வைத்தார். இந்த கண்காட்சியில் 2500 ஆண்டுகளுக்கு முற்பட்ட சங்க கால மற்றும் பிற்கால சேர, சோழ, பாண்டியர், சாதவாகனர், பல்லவர் கால நாணயங்கள், விஜயநகர பேரரசு, செஞ்சி, மதுர நாயக்க மன்னர்களின் காசுகள், ஆற்காடு நவாபுகள், ஹைதர் அலி, திப்பு சுல்தான், மைசூர் உடையார், ஹைதராபாத் நிசாம், திருவாங்கூர், புதுக்கோட்டை மராட்டியர் காலத்து நாணயங்கள், இந்தியாவில் சமஸ்தான அரசர்களால் வெளியிடப்பட்ட காசுகள், இந்தியாவை ஆண்ட பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி, போர்ச்சுகீசியர், பிரெஞ்சுக்காரர்கள், டேனிஷ்காரர்கள், டச்சுக்காரர்கள், ஆங்கில இந்திய பேரரசுகள் வெளியிட்ட அரிய நாணயங்கள், ஓலைச்சுவடிகள், செப்பேடுகள் என பல வகையான பழங்கால நாணயங்கள், பழமையான பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன.
ஓடும் பேருந்தில் கண்ணாடி மீது கல்வீச்சு, கண்ணாடி உடைந்து டிரைவர் பயணிகள் மீது துகள்கள் சிதறி விழுந்தது. இது தொடர்பான சிசிடிவி காட்சி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. புதுச்சேரி மதகடிப்பட்டிலிருந்து புதிய பேருந்து நிலையம் நோக்கி தனியார் பேருந்து பயணிகளுடன் வந்து கொண்டிருந்தது. அப்போது அரியூர் பகுதியில் பேருந்து வந்தபோது மர்ம நபர்கள் பேருந்தின் முன் பக்க கண்ணாடி மீது கல் வீசி தாக்கிவிட்டு தப்பி ஓடினர். இதில் கண்ணாடி உடைந்து அதன் துகள்கள் டிரைவர் மற்றும் பயணிகள் மீது சிதறியதால் பரபரப்பு ஏற்பட்டது. உடனே ஓட்டுநர் சுதாரித்துக் கொண்டு பேருந்தை நிறுத்தி உடைந்த கண்ணாடிகளை சரி செய்தார். இதுகுறித்து பேருந்தின் உரிமையாளர் கிருஷ்ணராஜ் வில்லியனூர் காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்தார். இதன் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இது தொடர்பாக 3 பேரை பிடித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த சம்பவம் தொடர்பான சிசிடிவி காட்சி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக மேற்கு மாநில இணைச் செயலாளர் லாவண்யா அவர்களின் மருமகன் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக மேற்கு மாநில இணைச் செயலாளர் சமூக சேவகி முனைவர் லாவண்யா அவர்களின் மருமகன் அழகானந்தம் பிறந்தநாள் விழா நேற்று முன்தினம் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் 2000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர். பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு கேக் வெட்டி மாலை மற்றும் பொன்னாடை அணிவித்து பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட 2000 பொதுமக்களுக்கு விலையுயர்ந்த சேலை வழங்கப்பட்டது. இவ்விழாவின் போது அம்மா மக்கள் முன்னேற்ற கழக கட்சியை சேர்ந்த தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். புதுச்சேரியில் பிரசித்தி பெற்ற மணக்குள விநாயகர் ஆலயத்தின் 65வது பிரம்மோற்சவ விழா கொடியேற்றத்துடன் வெகு விமரிசையாக தொடங்கியது. ஏராளமான பக்தர் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரியில் உள்ள பிரசித்தி பெற்ற மணக்குள விநாயகர் ஆலயத்தில் ஆண்டுதோறும் பிரம்மோற்சவ விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இன்று விக்னேஸ்வர பூஜையுடன் ஆரம்பிக்கப்பட்டு உற்சவ சாந்தி 108 சங்காபிஷேகத்துடன் 24 நாட்கள் நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு 65வது பிரம்மோற்சவ விழா யானை கொடியேற்றப்பட்டு பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து விநாயகருக்கு சிறப்பு அபிஷேகத்துடன் தீபாராதனை நடைபெற்றது. பிரம்மோற்சவ விழாவை ஒட்டி நாள்தோறும் விநாயகருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடக்கின்றன. மேலும் வெள்ளி மூஷிக வாகனம், முத்து விமானம், முத்து பல்லக்கு, ரதோற்சவம், கடல் தீர்த்தவாரி, திருக்கல்யாணம், திருமுறை உற்சவம் போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகள் ஒவ்வொரு நாளும் நடைபெறவுள்ளது. முக்கிய நிகழ்வான தெப்ப உற்சவம் செப்டம்பர் 8ஆம் தேதியும், ஊஞ்சல் உற்சவம் 14ஆம் தேதியும், 20ஆம் தேதி 108 சங்க அபிஷேகம் நிகழ்ச்சிகளுடன் விழாவானது நிறைவு பெறுகிறது. இதற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர் செய்து வருகின்றனர்.
ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மருத்துவக் கல்லூரியில் அவசர மருத்துவத்துறை மற்றும் எமர்ஜென்சி மெடிசன் அசோசியேஷன் இணைந்து இரண்டாம் ஆண்டு அவசர மருத்துவ மாநாடு மற்றும் பணிமனை பயிற்சி துவக்க விழா மருத்துவக் கல்லூரியில் நடைபெற்றது. ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தின் அவசர மருத்துவத்துறை மற்றும் எமர்ஜென்சி மெடிசன் அசோசியேஷன் இணைந்து இரண்டாம் ஆண்டு அவசர மருத்துவ மாநாடு மற்றும் பணிமனை பயிற்சி நிகழ்வு EM ரெஸ்கான் 2.0 துவக்க விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. 3 நாட்கள் நடைபெறும் இம்மாநாடு இன்று முதல் 30 தேதி வரை 3 நாட்கள் கல்லூரி வளாகத்தில் நடைபெறுகிறது. இந்த மாநாட்டை நிறுவனத்தின் தலைவர் ராமச்சந்திரன் துவக்கி வைத்தார். அவருடன் முதன்மை நிர்வாக அதிகாரி டாக்டர் வித்யா, இயக்குனர் டாக்டர் ரத்னசாமி, மருத்துவ மேலாளர் டாக்டர் ஜோசப் ராஜ் மற்றும் ஆராய்ச்சி மானியம் தலைவர் டாக்டர் பாப்பா தாசரி ஆகியோர் கலந்து கொண்டனர். மாநாட்டிற்கு முக்கிய விருந்தினராக புதுச்சேரி இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிறுவன செவிலியர் கல்லூரி முதல்வர் மற்றும் நூடல் அதிகாரி டாக்டர் பிரமிளா தமிழ்வாணன் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். இந்த மாநாட்டில் நாட்டின் பல பகுதிகளிலிருந்து 25க்கும் மேற்பட்ட பிரபல மருத்துவ வல்லுநர்கள் கலந்து கொண்டு நுண்ணறிவான உரைகள் பகிர்ந்தனர். மேலும் 300க்கும் மேற்பட்ட மருத்துவ முதுநிலை படிப்பாளர்கள், இன்டர்னர்கள், இளைநிலை மருத்துவ படிப்பாளர்கள், செவிலியர்கள் மற்றும் அவசர மருத்துவ நுட்ப நிபுணர் பயிற்சி மாணவர்கள் மாநாட்டில் பங்கேற்று அறிவை பெருக்கிக் கொண்டனர். மாநாடு ஒருங்கிணைப்பு தலைவர் டாக்டர் ராஜ்குமார், செயலாளர் டாக்டர் சுரேந்திரன், செயலாளர் டாக்டர் வினோதா, பொருளாளர் டாக்டர் ஹேமச்சந்திரன், பொருளாளர் டாக்டர் தர்மராஜா ஆகியோர் தலைமையில் மாநாடு சிறப்பாக நடைபெறுகிறது. பதிவு குழுவில் doctor Sathish, doctor Mathivanan, doctor David Joy Kalleli, doctor Atul Sathyanathan, doctor Joslin Steffi Gracia, doctor Karnam Yamini Preethi Nisha மற்றும் பிற உறுப்பினர்கள் மிக சிறப்பாக பணியாற்றினர். அவசர மருத்துவத்துறையில் கல்வி மற்றும் நடைமுறை திறன்களை மேம்படுத்தும் வகையில் ஒரு முக்கிய முயற்சியாக இம்மாநாடு அமைந்திருந்தது. மருத்துவ கல்வி மற்றும் சேவையின் முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக நிலைப்பாட்டை மீண்டும் வலியுறுத்தும் நிகழ்வாக இது அமைந்திருந்தது. புதுவை மாநில கூட்டுறவு ஒன்றியத்தின் ஓர் அங்கமான கூட்டுறவு கல்வியியல் கல்லூரியில் இரண்டாம் ஆண்டு கல்வியியல் BEd படிப்புக்கான கையேட்டினை முதலமைச்சர் ரங்கசாமி புதுச்சேரி சட்டப்பேரவையில் தனது அலுவலகத்தில் வெளியிட்டார். நடப்பு கல்வியாண்டிற்கான மாணவர் சேர்க்கைக்கான விண்ணப்பங்கள் புதுச்சேரி மாநிலத்தை சார்ந்த பட்டப்படிப்பு முடித்த மாணவ மாணவியரிடமிருந்து விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளன. இதற்கான விண்ணப்பம் கல்லூரியின் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது என்றும், இவ்விண்ணப்பத்தை பதிவிறக்கம் செய்து பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை தேவையான நகல் சான்றிதழ்களுடன் தபால் மூலமாகவோ அல்லது நேரிலோ சமர்ப்பிக்கலாம் என்றும் கல்லூரி நிர்வாகத்தின் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அப்போது புதுச்சேரி கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் யஷ்வந்தையா, புதுச்சேரி கூட்டுறவு கல்வியியல் கல்லூரி நிர்வாகி சாரங்கபாணி, மேலாண் இயக்குனர் வீர வெங்கடேஸ்வரி மற்றும் கூட்டுறவு கல்வியியல் கல்லூரி முதல்வர் முனைவர் ஜிஜி தாமஸ் ஆகியோர் உடனிருந்தனர்.
புதுச்சேரி மின்துறையை தனியார் மயமாக்குவதை எதிர்த்து பல கட்ட போராட்டங்கள் நடத்தப்பட்டது. பின்பு இது நீதிமன்றத்தில் வழக்காக உள்ளதாக எனவும் செய்திகள் வந்தது. இதனைத் தொடர்ந்து போராட்டங்கள் கைவிடப்பட்டது. இந்நிலையில் புதுச்சேரி மின்துறை தனியார் மயமாக்கப்பட்டு பங்குச்சந்தையில் அதானி எலக்ட்ரிசிட்டி புதுச்சேரி என பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக செய்திகள் வந்தது. இதனை அறிந்த புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் நேரு மற்றும் புதுச்சேரி பொதுநல அமைப்புகளைச் சேர்ந்த தலைவர்கள் லோகு ஐயப்பன், அழகர், பஷீர், சுவாமிநாதன் உள்ளிட்ட மற்றும் பல பொது அமைப்புகளை சேர்ந்த தலைவர்களும் தோழர்களும் உடனடியாக மின்துறை தலைமை பொறியாளர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு இதற்கு என்ன பதில் என கேள்விகளை எழுப்பினர். மின்துறை தலைமை பொறியாளர் இது பற்றி எங்களுக்கு எதுவும் தெரியாது, மேலும் இது பற்றி அமைச்சர் மற்றும் தலைமை செயலர், துறை செயலர்களுக்கு தான் இது பற்றியும் தெரியும் எனவும், நீங்கள் செய்தித்தாளில் படித்தது போலதான் நாங்களும் செய்தித்தாளில் படித்தோம் என பதிலளித்தனர். மக்களுக்கு விரோதமான செயலில் அரசு தொடர்ந்து ஈடுபட்டு வந்தால் அரசு எதிர்த்து போராட்டம் நடத்தப்படும் என பொதுநல அமைப்புகள் சார்பாக தெரிவிக்கப்பட்டது. புதுச்சேரி ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோவிலின் 47வது வருட திருக்கல்யாண மகோத்சவத்தை முன்னிட்டு பெருமாள் தாயார் திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. புதுச்சேரி காந்தி வீதியில் அமைந்துள்ள ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாள் திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் 47வது வருட திருக்கல்யாண மகோத்சவத்தை முன்னிட்டு திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. முன்னதாக பெருமாள் தாயாருக்கு சிறப்பு திருமஞ்சனம் நடைபெற்று ஸ்ரீ பெருமாள் ஸ்ரீ தாயார் புறப்பாடுடன் மாலை மற்றும் வைபவம் நடைபெற்றது. தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட மேடையில் யாக மந்திரங்கள் போத பெருமாள் தாயாருக்கு மாங்கல்ய நான் அணிவிக்கும் வைபவம் நடைபெற்று தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு பெருமாளை வழிபட்டு சென்றனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். போதைப் பொருள் வழக்கில் டிஜிட்டல் அரெஸ்ட் செய்யப்பட்டுள்ளதாக கூறி செவிலியரிடம் 9 லட்சம் மோசடி. தெலுங்கானாவை சேர்ந்த தனியார் வங்கி ஊழியர் கைது. மணக்குள விநாயகர் ஆலய பிரம்மோற்சவ விழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. அதானி குழுமத்திற்கு சென்றது புதுச்சேரி மின்துறை. ஊழியர்கள் அதிர்ச்சி, பல்வேறு கட்சியினர் எதிர்ப்பு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.